என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டாயல்லவா? என் தங்கமே, நீ தொட்ட இந்த அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும்? எதற்காக நம் தாயானவள் நம்மை தொடச் சொல்லி இருக்கின்றாள்? இதை தொடுவதனால் நம் வாழ்க்கையில் என்ன பலன் கிடைக்கும் என்பதையெல்லாம் நீ சிந்திக்காமல் தான் முதலில் தொட்டாய். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இந்த தாயானவளின் மீது அத்தனை நம்பிக்கை. அம்மா சொன்னால் நாம் தொட்டுவிட வேண்டும், ஏதேனும் நல்ல விஷயத்தை நம் வாழ்க்கையில் அவள் நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு தானே நீ தொட்டாய். என் தங்கமே, எப்பொழுது எதை பற்றியுமே சிந்திக்காமல் உன் அம்மா என் மீது கொண்ட அன்பினால் நீ என் வாக்கினை கேட்க உள்ளே வந்தாயோ அப்பொழுதே நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றுவிட்டாய். இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து விட்டாள். என் தங்கமே, இந்த எண்ணிற்கு என்ன அர்த்தம் என்பதை அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். என் குழந்தையே, அதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் உன்னுடைய வீட்டு கதவை தட்டப் போகிறது என்று சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன் வீட்டு கதவை தட்ட வேண்டும் என்றால் என் தங்கமே, முதலில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை செய்ய வேண்டி இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் இன்னமும் அதிகரிக்க வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். கிடைக்குமா கிடைக்காதா என்று சிந்திப்பதை விட இது உன் வாழ்க்கையில் நடக்கும், இது உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும். என் தங்கமே, கேட்பாரற்று கிடக்கிறேன், கேட்பதற்கு யாரும் இல்லை, என்னவாயிற்று என்ற ஆறுதலுக்கு கூட யாரும் இல்லை என்று புலம்பினாயல்லவா? என் தங்கமே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் அவையெல்லாம் நீங்கி உனக்கென்று ஒருவர் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றார். அப்படி யார் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறார் என்றால் என் தங்கமே, அது வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய தாயானவள் இந்த வராகி அம்மாதான். என் தங்கமே, நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களை உனக்கு சொல்லும் பொழுதும் அந்த நேரத்தில் உனக்குள் உத்வேகம் ஏற்படுகின்றது. நான் பேசி முடித்தவுடன் நீ அதை செய்ய வேண்டும் என்று உடனடியாக துணிகின்றாய்.
அந்த நேரத்தில் உடனடியாக உனக்கு தடங்கல்கள் ஏதும் ஏற்பட்டு விட்டது என்றால் உடனே அதனை நிறுத்திவிட்டு அடுத்த வேலையை நோக்கி பயணித்து விடுகின்றாய். எப்பொழுது நான் உனக்கு கை காட்டுகின்ற வேலையை நீ சரியாக செய்கின்றாயோ அப்பொழுது அதில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த வராகியானவள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதை நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி தவறாக பேசினார்களோ, யாரெல்லாம் உன்னை கலங்கடிக்கச் செய்ய நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய மனதளவில் நீ காயம்பட்டு அடுத்ததை செய்யக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றார்கள் தெரியுமா? என் தங்கமே, அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் இன்று இருக்கின்ற நிலைமை மிகவும் கொடுமையானது. அவரவர்கள் செய்த பாவத்தினுடைய பலனை இப்பொழுது அவர்கள் அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். இனிமேலும் யாரேனும் இது போன்று செய்வார்களானால் அதற்கான பாவத்திற்கான பலனை அவர்கள் அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, நீ மனமுவந்து இந்த தாயானவள் என்னிடத்தில் வந்து கண்ணீர் விடும் பொழுதெல்லாம் அம்மா வேடிக்கை பார்க்கின்றாள் என்று நினைத்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த கண்ணீரின் மூலமாக வாழ்க்கைக்கான அர்த்தம் தெரிய போகின்றது. என் குழந்தை இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் அதில் நீ தெளிவான முடிவினை எடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் வேடிக்கை பார்க்கின்றேன். எப்பொழுது முடிவுகளை எடுக்க தயங்குகின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கான முடிவுகளை இந்த வராகி எடுத்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீ அழைத்தவுடன் உன்னை தேடி ஓடி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் அம்மா பேசுவதில் இருக்கின்ற நியாயங்களையும் உண்மையையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எதை பற்றி சொல்கின்றாள், யாரை பற்றி சொல்கின்றாள் என்பதில் உனக்கு நல்ல தெளிவு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக நல்லதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்று மட்டுமல்ல என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை நான் நடத்தி கொடுப்பேன். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லவைகளாக மட்டுமே இருக்கும் பட்சத்தில் வராகி கண்மூடித்தனமாக எதையுமே செய்வது கிடையாது.
யார் கேட்பதையும் கொடுத்து விடுவது கிடையாது. என்னுடைய பிள்ளை எத்தனையோ முறை வாழ்க்கையில் பல கஷ்டங்களிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நிற்கும் பொழுதெல்லாம் என் முன்னால் கண்ணீர் சிந்தி கதறி இருக்கின்றாய். என் தங்கமே, இது போன்றவர்களுக்கெல்லாம் உடனடியாக தீர்வினை கொடுத்துவிட வேண்டுமல்லவா? இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி நின்றுவிடும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இனி ஒரு நாளும் உன்னை சீண்ட மாட்டார்கள். ஏனென்றால் இப்பொழுதுதானே இந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்றேன். இதற்கு முன்பெல்லாம் நாம் யாருக்கும் எந்த தவறையும் செய்யலாம், அதை கேட்பதற்கு யாரும் கிடையாது, இவர்கள் அதை கேட்டு எதுவும் செய்ய போவது கிடையாது, யாராலும் எதையும் சாதிக்க முடியாது என்று நினைத்து விட்டார்கள். இவர்களினுடைய இந்த கோபதாபங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் திரும்பும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நான் உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களினால் நீயே மனம் வெதும்பித்தான் போகப் போகின்றாய். என் தங்கமே, நீ தொட்ட எண் என்ன எண், அதில் என்ன இருக்கின்றது என்று என் குழந்தை நீ இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை அல்லவா? நீ எதை தொட்டிருப்பதனால் அம்மா உனக்கு இத்தனை வாக்கினை தந்தேன், உன் வாழ்க்கையில் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறேன் என்று கேட்பாயானால், என் தங்கமே, நீ தொட்டது வேறு ஒன்றும் இல்லை, உன் வராகி அம்மா என்னுடைய பெயர்தான். ஆங்கிலத்தில் உன் தாயானவள் என்னுடைய பெயரை எழுதும் பொழுது அதற்குரிய எண்களைத்தான் அம்மா இங்கே எழுதியிருக்கின்றேன். என் தங்கமே, இதுபோன்று இதற்கு முன்பு ஒரு முறை அம்மா இந்த எண்ணை காட்டும் பொழுது அதை கண்டு பலன் பெற்றவர்கள் ஏராளம். நினைத்து கூட பார்க்க முடியாத பல அதிசயங்கள் எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கின்றது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எல்லாமே சிலரது வீட்டு கதவை தட்டி கொண்டிருக்கின்றது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை என்பதனை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, திடீரென்று நடக்கின்ற மாற்றங்களினால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கைக்கான பொறுப்பினை ஏற்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. நான் துஷ்ட சக்திகளை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தூர விலக்கி வைக்கத்தான் போகின்றேன். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைப்பதற்கு என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையை நான் அப்படி நட்டாற்றில் விட்டுவிட்டு சென்று விட மாட்டேன். என் மீது அன்பு கொண்ட என்னுடைய பிள்ளைகள் யாருமே இனி மனம் வருந்த மாட்டார்கள். நீ தொட்டது உன் தாயானவள் என்னைத்தான் என்பதையும் முதலில் மறந்து விடாதே. என் தங்கமே, நான் என்றுமே உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்த காத்து கொண்டிருக்கின்றேன். அது மிக விரைவில் நடக்கப் போகின்றது. அதனால் கவலை இல்லாமல், எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.